பெண்கள் நகையை அணிந்து கொள்வதும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதும் பெருமைக்குரியதா?
பெண்கள் நகை அணிந்து கொள்வதும் தன்னை அலங்கரித்துக் கொள்வதும் பெருமைக்குரியதான்னு கேட்குறாங்க. மார்க்கம் உட்பட்ட அடிப்படை செஞ்சா அது கண்டிப்பா பெருமைக்குரியது கிடையாது. பெண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வது அவங்களுக்கு நன்மையா மாறும். எப்ப நன்மையா மாறும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அலா உஹ்பிருக்கும் பி கைரிமா யக்னிசுல் மர்உ, ஒரு மனிதன் பெறக்கூடிய பொக்கிஷங்களிலேயே சிறந்த பொக்கிஷத்தை நான் அறிவிக்கட்டுமா நபிகள் நாயகம் கேட்குறாங்க சஹாபாக்கள்கிட்ட. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல வந்து நம்ம பேங்க்ல ஒரு கோடி ரூபா நமக்கு டெபாசிட் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, நாம அது பெரிய பொக்கிஷம்னு நினைப்போம். ஒருத்தருக்கு கிலோ கணக்கில் தங்கம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு அது பொக்கிஷம் நினைப்போம். நிறைய சொத்து சுகங்கள் ஏதாவது பொக்கிஷம் நினைப்போம். நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் பெறக்கூடிய பொக்கிஷங்கள்லேயே சிறந்த பொக்கிஷங்களை உனக்கு நான் அறிவிக்கட்டுமான்னு கேட்குறாங்க. ஒரு மனிதனுக்கு பெறக்கூடிய பொக்கிஷங்கள் சிறந்த பொக்கிஷம் எதுன்னு சொன்னா அது மருகத்து சாலிஹா, நல்லொழுக்கம் உள்ள ஒரு மனைவி. நல்லொழுக்கம் உள்ள மனைவினா யாரு? தன்னுடைய கணவன் ஃபைதா நல்லற இலைகா சர்ரத்துகு, கணவன் அவளை நோக்கும் பொழுது அவனை அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவாள். ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வது, வீட்டில் பங்கரையா இல்லாம வெளியே போகும்போது எப்படி அலங்கரிக்க இஸ்லாத மேட்டரே கிடையாது. வெளியே போகும்போது அலங்காரத்தை மறைக்கணும். கணவனுக்காக அலங்கரிப்பது அது பெரிய ஒரு பாக்கியம், பெண்ணுக்கு நன்மையை தரக்கூடியது. கணவனை தன்னை பார்க்கும் பொழுது அவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துவாள். ஒரு பெண், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்காக நிறைய நகைகள் அணிஞ்சு அழகான புடவை அணிஞ்சு தன்னை அலங்கரிச்சு கொள்றாங்க வச்சுக்கிடுங்க, அவள் ஒரு சிறந்த நல்லொழுக்கமுள்ள ஒரு பெண் இஸ்லாம் சொல்லி காட்டுது. அதே போன்று ஃபைதா அமரஹா அத்தாஅத்துஹு, தன்னுடைய கணவன் கட்டளையிட்டால் அவனுக்கு கட்டுப்படுவாள். பாவமான காரியங்கள் கட்டுப்படக்கூடாது தனி. கணவன் கட்டளையிடும் போது, நல்ல விஷயம் கட்டளையிடும் போது அவனை கட்டுப்படுவாள். ஃபைதா காபா அன்ஹா ஹஃபிலத்துஹு, கணவன் தனக்கு அருகில் இல்லை என்றால் தன்னுடைய கற்பை என்ன செய்வாள்? பாதுகாத்துக் கொள்வாள். அப்போ ஒரு பெண்ணு வந்து கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வது அது மார்க்கம் சிறந்த செயலாக சொல்லி காட்டுகிறது. குர்ஆன் நல்லா சொல்லி காட்டுகின்றான், நபியே குல்லில் மூமினாத்தி யகுதுல்ல மின் அபுசாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா. மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பார்வையை தாழ்த்துறதுன்னா சும்மா கீழே குனிஞ்சிட்டு போறது கிடையாது. இஸ்லாம் எவற்றை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு அதை பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு நபிகள் நாயகம் காலத்துல வந்து சஹாபி பெண்கள் ரசூலாவை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கடைக்கு போறோம், ஒரு கடைக்காரரை பார்த்தா ஒரு பொருளை கேட்க முடியும், ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்குது, பேச்சாளர் நீங்க பார்ப்பீங்க. இந்த மாதிரி பார்வையை இஸ்லாம் சொல்லலை. தேவையில்லாம ஒரு அந்நியான அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது. ஒரு அந்நிய பெண் ஒரு அந்நிய ஆண் செய்ய தேவையில்லாம வீட்டுக்கு ஒரு ஆள் வர்றாங்க, ஒரு விவரம் கேட்குறாங்க, அவங்கள பார்த்து பதில் சொல்ல என்ன கிடையாது, தப்பு கிடையாது. ஒரு பா அசிங்கமான காட்சியை பார்க்கக்கூடாது.
அதை பார்வையை தாழ்த்துதல். மார்க்கம் எதை தடுக்குதோ அதை பார்க்காமல் இருப்பதுதான் பார்வையை தாழ்த்துதல். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் சொல்லுது, குல் மூமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன, தங்களுடைய அலங்காரங்களை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடாது. அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அழகு என்று சொன்னால் இறைவன் ஒருவர் எந்த தோற்றத்தில் படைச்சிருக்கிறானோ அது அழகு. அலங்காரம் என்பது என்ன சொன்னோம்னா, நம்ம ஒரு ஆடை அணிகிறோம், இது அலங்காரம். முகத்துக்கு பவுடர் போடுறோம், இது அலங்காரம். லிப்ஸ்டிக் போடுறோம், அது அலங்காரம். நகைகள் அணிகிறோம், இது அலங்காரம். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹரம் என்றான். எது கண்டிப்பா வெளியே தெரியுமோ அதை தவிர தங்கள் அலங்காரங்களை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு பரதா மாற்றம், ஆடை என்பது அலங்காரம் தான். ஒரு முக்காடை மாட்டியாச்சு, ஒரு முக்காடை மாட்டியாச்சுன்னா அந்த அலங்காரத்தை எப்படி மறைக்க முடியும்? அதுக்கு மேல ஒரு துணியை போட்டீங்கன்னா அது வெளியே தெரியத்தான் செய்யும். நபிகளார் காலத்துல சஹாபி பெண்களுடைய முகம் வெளியே தெரிஞ்சிருக்குது, கை வெளியே தெரிஞ்சிருக்குது. இது மார்க்க நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அதே நேரத்துல அலங்காரம் என்பது சில அலங்காரங்கள் கண்டிப்பா வெளியே தெரிஞ்சிடும், அது மறைக்க முடியாது. அப்ப அப்படிங்கும்போது வெளியே கண்டிப்பா எந்த அலங்காரம் தெரியுமோ அதை தவிர மற்ற அலங்காரங்களை அவர்கள் மறைத்துக் கொள்ள வேண்டும். வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன இல்லாலி புஊலத்திஹின்ன வ ஆபாயிஹின்ன வ ஆபாயி புஊலத்திஹின்ன அவ அப்னாயிஹின்ன அவ அப்னாயி புஊலத்திஹின்ன அவ பனி இஹ்வானிஹின்ன அவ பனி அஹ்வாத்திஹின்ன அவ நிசாயிஹின்ன அவ மா மலக்கத் ஐமானுஹுன்ன. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க தங்களுடைய அலங்காரங்கள், ஒரு பெண்ணு வந்து அலங்காரம் என்று சொன்னால் நகை அணிகிறது, சேலையை உடுத்துறது, இந்த மாதிரி அலங்காரத்தோட யாருக்கு முன்னாடி நிக்கலாம்? அல்லாஹ் சொல்லுவான், அவங்க கணவன்மார்கள், தந்தைமார்கள். கணவன்மார்களுக்கு முன்னாடி எல்லா பெண்களையும் பார்த்து பேச அல்லாஹ் கணவன்மார்கள் அல்லாஹ் சொன்னான். ஒவ்வொரு பெண்ணும் அவருடைய கணவனுக்கு முன்பாக என்ன செய்யலாம்? அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். பாப்பா மார்கள், பாப்பா மார்கள் சொன்னோம்னா நம்ம பெற்றெடுத்த தந்தை, தந்தை உடன் பிறந்த அண்ணன் தம்பி, அதாவது தந்தை உடன் பிறந்து பெரியாப்பா சின்னாப்பா இருக்காங்களா இல்லையா, இவங்கெல்லாம் வாப்பாமார்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்ப அவங்களுடைய வாப்பாமார்கள். அதே போன்று அவ ஆபாயி பௌலத்தின, கணவனுடைய வாப்பாமார்கள், கணவனுடைய வாப்பாமார்கள் மாமனார். அவ அபுநாயிகின்ன, அவங்க பெற்றெடுத்த ஆம்பளை பிள்ளைங்க. ஒரு பெண்ணு வந்து அவங்க வயத்துல பிறந்திருப்பாங்களா இல்லையா, அந்த ஆண் மக்களுக்கு முன்பாக அவ அலங்கார அலங்கரித்துக் கொண்டு என்ன செய்யலாம், நிற்கலாம். அவ அபுநாயி பௌலத்திகின்ன, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு கணவன் இருக்கிறான், அந்த கணவனுக்கு இன்னொரு மனைவியின் மூலமாக பிறந்த ஆண் மக்கள், இந்த பெண்ணு பெற்றெடுத்த ஆண் மக்களுக்கு முன்னாடி அலங்காரத்தை வெளிப்படுத்திக்கலாம். ஒரு பெண்ணுடைய கணவன் அவனுக்கு இன்னொரு மனைவியின் மூலமாக ஆண் மக்கள் இருந்தால் அவங்களுக்கு முன்னாடி என்ன செய்யலாம், அலங்காரத்தை வெளிப்படுத்திக்கலாம். அவ இஹ்வானிகின்ன, உடன் பிறந்த சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் பெரியாப்பா சின்னாப்பா பையங்கள்லாம் நம்ம மார்க்க அடிப்படையில் ஊர் உலகத்தில் அண்ணன் தம்பின்னு சொன்னாலும் அவங்க மார்க்க அடிப்படையில் திருமணம் முடிப்பதற்கு ஹலாலாக்கப்பட்டவர்கள். நிறைய ஊர்கள் என்ன செய்வாங்க, பெரியாப்பா பையனை அண்ணன் தம்பி, பெரியம்மா பையங்க, சின்னம்மா பையங்க இருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் மார்க்கத்தில் திருமணம் முடிப்பது அனுமதிக்கப்பட்டவர். அண்ணன் தம்பி கிடையாது. உடன் பிறந்தவங்க மட்டும்தான் அண்ணன் தம்பி. விளங்குச்சுங்களா? ஒரு தந்தையோடு பிறந்திருக்கணும், ஒரு தாய்க்கு பிறந்திருக்கணும், இவங்க தான் அண்ணன் தம்பி. அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவ் இஹ்வானிஹின்ன, அவங்களோட உடன் பிறந்த சகோதரர்கள். அவ் பனி இஹ்வானிஹின்ன, உடன் பிறந்த சகோதரர்களின் ஆண் மக்கள். ஒரு பெண்ணுக்கு மரும அண்ணன் தம்பியுடைய பிள்ளைங்க மருமகன்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்க உடன் பிறந்த சகோதரி ஆண் மக்கள். அவ் பனி அகவாத்திகின்ன, உடன் பிறந்த சகோதரிகளுடைய ஆண் மக்கள். உடன் பிறந்த சகோதரி, அக்காவுடைய மகன், தங்கச்சியுடைய மகன், இந்த மாதிரி கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்காங்களா இல்லையா, அவங்களுடைய ஆண் மக்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லி அவ நிசாயிகின்ன, பொதுவா பெண்கள், ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு மத்தியில் என்ன செய்யலாம், தன்னை அலங்காரத்தை என்ன செஞ்சுக்கலாம், வெளிப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவ திஃபிலில்லதீன் அவுமா மலக்கத் ஐமானுஹுன்ன. நபிகள் நாயகம் காலத்துல அடிமைகள் இருந்தாங்க, வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டு அடிமைகள். இன்றைய காலத்துல அவங்க கிடையாது. அவி திஃபிலில்லதீன் எல்ஹரு அலா அவுராத்தி நிசா, பெண்களுடைய அவுரத்துகள் மறைவிடங்களை பற்றிய அறிவில்லாத குழந்தைகள், பிள்ளைங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்கனாலே அவங்களுக்கு தெரியாது. அப்ப பெண்களை பற்றிய, பெண்களுடைய மறைவிடங்களை பற்றி அறிந்து கொள்ளாத குழந்தைகள், அவங்க முன்னாடி ஒரு பெண் என்ன செய்யலாம், அலங்காரத்தோடு இருக்கலாம். அவி தாபிஈன கைரி உலில் இருபத்தி மினர் ரிஜால், ஆண்கள்ல வந்து பெண்கள் மீது பாலியல் நாட்டம் இல்லாத அடிக்கடி வந்து செல்லக்கூடிய வயோதிகர்கள். வயோதிகர்கள்னா வயோதிகர்கள் ரெண்டு சாரார் இருக்கிறாங்க, அதில் கவனமா இருக்கணும். அவங்களுக்கு எந்த விதமான பாலியல் நாட்டமும் இருக்காது, ரொம்ப நாடு நரம்பெல்லாம் தளர்ந்து போய் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வயோதிகர்கள், இவங்களுக்கு முன்னாடி மட்டும் ஒரு பெண் என்ன செய்யலாம், அலங்காரத்தை வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்று மார்க்கம் என்ன செய்கிறது, அனுமதிக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலா யல்ரிபுன பி அர்ஜுலிஹின்ன லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்தஹின்ன, அவங்க மறைத்து வைத்திருக்கக்கூடிய அலங்காரங்கள் அறியப்பட வேண்டும் என்பதற்காக காதுகளை தட்டி தட்டி நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், பெண்களுக்கு அறிவுரை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் யாருக்கு முன்னாடி ஒரு பெண் அலங்காரத்தை வெளிப்படுத்த அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் முன்பாக ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை மறைத்து தான் செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அந்த நபிகளார் சொல்லி காட்டுறாங்க, ஒரு பெண் இந்த உலகத்துல அலங்காரத்தை வெளிப்படுத்துறான் வச்சுக்கிடுங்க, மார்க்கத்துக்கு மாற்றமா நடக்கிறான் வச்சுக்கிடுங்க, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை மறுமையில் அது ஏற்படுத்தும் தான் அந்த நபிகளார் சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு வகையான சாரார், அவங்க நான் அந்த உலகத்துல பார்க்கல, அவங்க பின்னாடி தோன்றுவாங்க. சஹி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஒரு சாரார் யாருன்னா, தங்களுடைய கைகளில் சாட்டைகளை, மாட்டை அடிக்கக்கூடிய சாட்டைகளை போன்று வைத்துக்கொண்டு மனிதர்களை அடிப்பார்கள். அந்த கூட்டத்தை நான் பார்க்கல, பின்னாடி அவங்க தோன்றுவாங்க. இவங்களும் நரகத்துக்கு போவாங்க, சொர்க்கத்தின் வாடகை நுகர முடியாது. இன்னொரு சாரார் யாரு, காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத்துன், நபியா நான் சொல்லி காட்டுறாங்க, ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். பேருக்கு ட்ரெஸ்ஸுன்னு போட்டிருப்பாங்க, எதை எதை மறைக்கணுமோ அதை என்ன செய்யாது, மறைச்சு மறைக்க மாட்டாங்க. குர்ஆன்ல சொல்றாங்க இல்லையா, ஃபல் யல்ரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜியூபிஹின்ன, தலை முக்காட்டை தங்களுடைய மேற்சட்டைகளின் மீது தொங்க விட்டுக் கொள்ளட்டும். தலை முக்காட்டை அவங்க என்ன செய்யணும், தங்களுடைய மேல் சட்டைகள் மேல கீழே வரைக்கும் தொங்க விட்டுக் கொள்ளட்டும். நபியே குல்லி அஸ்வாஜிக்க பனாத்திக்க நிசாயில் மூமினீன யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின், நபியே உங்களுடைய பெண் மக்களுக்கும் உங்களுடைய மனைவிமார்களுக்கும் முஸ்லிமான அனைத்து பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர் தங்கள் மீது தங்களுடைய தலை முக்காடுகளை தொங்க விட்டுக் கொள்ளட்டும். அல்ல சொல், தலையில போடுற முக்காடு என்ன செய்யணும், கீழே வரைக்கும் அவங்க தொங்க விட்டுக் கொள்ளட்டும். தாலிக்கு அதுனா ஐ யுரஃப்ன, அப்பெண்கள் அதாவது பெண்கள் வந்து அறியப்படுவதற்கு இதுதான் சிறந்தது. ஃபலா யூதேன், அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் இதுதான் சிறந்தது. அப்போ ஒரு பெண் வந்து தலை முக்காட்டை வந்து கீழே வரைக்கும் அவங்க என்ன செஞ்சுக்கணும், தொங்க விட்டுக் கொள்ளணும். அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க, சில பெண்கள் இருக்கிறார்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். பேருக்கு தான் அந்த ஆடை. இஸ்லாம் எதை மறைக்க சொல்லுது அது என்ன செய்யாது, அது மறைஞ்சிருக்காது. மாயிலாத்தும், நல்ல ஒய்யாரமாக தங்களை அலங்கரித்துக் கொண்டு செல்லக்கூடிய பெண்கள். முமீலாத்துன், பிற ஆண்களை சாய்க்கக்கூடிய வகையிலான பெண்கள். ரூசுன் அலா அஸ்னிமத்துல் புகுத், அவங்களுடைய தலை ஒட்டக திமிலை போன்ற என்ன செய்யும் இருக்கும். இவர்கள் லா எதுஹுல்னல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். வலா எஜிதுன ரீஹகா, அந்த சொர்க்கத்துடைய வாடையை கூட பெற மாட்டாங்க. சொர்க்கத்துடைய வாடையை பொறுத்த வரைக்கும் நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் சரி, அவ்வளோ தூரத்துல இருந்தாலும் சொர்க்கத்துடைய நறுமணம் என்ன செய்யும், கமலும். அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த வாடையை கூட இந்த பெண்கள் என்ன செய்ய முடியாது, நுகர முடியாது என்று இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. அப்ப இது பெண்ணோட இந்த உலகத்துல வந்து ஒரு பெண்ணு தன்னுடைய அலங்காரத்தை அவள் பேணி பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், இஸ்லாம் என்ன அனுமதி கொடுக்குதோ அந்த அனுமதிக்கு உட்பட்டு நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவருடைய மறுமை வாழ்க்கைக்கு அது என்ன செஞ்சிடும், மிகப்பெரிய நாசமாக ஆகிவிடும் என்பதை பெண்கள் என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், அதாவது வலா யஸ்ஹர் கௌமுமின் கௌமின், ஒரு பெண் இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம். வலா நிசாவும் மின் நிசாயின் அசா யகுன்ன ஹைரம் மின் குன்ன, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பரிகாசம் செய்ய வேண்டாம். நீங்க யாரை கேலி பண்றீங்களோ கேலி செய்யப்படக்கூடிய பெண் கேலி செய்யக்கூடிய பெண்ணை விட சிறந்தவளா இருக்கக்கூடிய அல்லாட்ட. அப்ப நமக்கு அல்லாஹ் அழகை தந்துட்டான், நமக்கு அல்லாஹ் நிறைய நகை நட்டை தந்திருக்கிறான். அதை வச்சுக்கிட்டு கல்யாணங்களை பார்த்தா தெரியும், எல்லாத்தையும் அள்ளி போட்டு நிற்பாங்க. எதுக்கு நிற்கிறாங்க, யார்கிட்ட காட்டுறதுக்கு? ரெண்டு காரணம். ஒன்று, மற்றவங்க தானே பார்க்கணும், இல்லை மற்ற பெண்கள் தன்னுடைய மிடுக்க பார்க்கணும். இது தவிர வேறு நோக்கமே கிடையாது. ஒரு பெண்ணு வந்து கல்யாணத்தில் அள்ளி போட்டு நிற்கிறான்னு வச்சுக்கிடுங்க, இது கணவனு கணவனுக்கு எதுக்கு வெளியே வந்து காட்டணும்? மற்ற பெண்கள்கிட்ட பாருடி, எனக்கு அவன் கணவன்கிட்ட கூட அவ்வளவு அகம்பாவம் இருக்குமான்னு தெரியாது, மனைவிட்ட என்ன செய்யும், அவ்வளவு அகம்பாவத்தை நம்ம பார்க்கணும் நடைமுறை வாழ்க்கையில.
அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு பெண் இன்னொரு பெண் என்ன செய்ய வேண்டாம், பரிகசிக்க வேண்டாம். அல்லாஹ் அழகை தந்துட்டாலோ வசதி வாய்ப்பை தந்துட்டாலோ அது பெருமைக்காண்டி வெளியே போ. மண்கான ஃபி கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தி மின் கிபில் அயதுகுலு ஜன்னா, யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்கோ அவங்க செய்ய மாட்டாங்க, சொர்க்கம் போக மாட்டாங்க. அப்ப பல பெருமைக்காக நம்ம வெளியே நடமாறது பெருமை நம்மளை அழிச்சிரும். அது ரெண்டாவது நம்முடைய அலங்காரத்தை வெளிப்படுத்திய குற்றம் நமக்கு என்ன செஞ்சிடும், வந்து சேர்ந்து விடும். அதனால இஸ்லாம் யாருக்காக அலங்கரிக்க சொல்லுதோ அவங்களுக்காண்டி அலங்கரிக்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு சிறந்தது, நல்ல வாழ்க்கைக்கு அது இனிமையானது. இஸ்லாம் எங்க மறைக்க சொல்லுதோ அங்கு மறைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அழகை வச்சு அலங்காரத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, பெருமை அடிக்கக்கூடாது. அதை மார்க்கத்துக்கு உட்பட்ட வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும்.